முத்துக்குமாரு, அப்புறம் எப்பா ஏங்க இந்த வள்ளிக்கு சித்தப்பா இருக்காருல்ல, அந்த தத்தப்பா தாத்தான்னு போட்டு பேசுவார்ல, அவர் வீட்டுக்கு என்னால போக முடியாது. சரியாங்க, அவரெல்லாம் நீர் பார்த்துக்கிடும், ஆம்பளை எல்லாம் நீர் பார்த்துக்கணும், பொம்பளை வீட்டுக்குள்ள நான் போய்க்கிடுவேன்.
ஆம்பளை வீட்டுக்கு நீ போவா, பொம்பளை வீட்டுக்கு நான் போவேனா? புருஷன் பொண்டாட்டியா இருக்க வீட்டுக்கு எவன் போவான்? பைத்தியாரி மாதிரி உளறிட்டு இருக்க. ரெண்டு பேரும் சேர்ந்து போய் லெட்டரை கொடுத்துட்டு வருவோம்.
அவர் கிடந்து கிளம்பிட்டு இருப்பாருங்க, அவர் பேசுகிறது ஒன்றும் புரியாது, எரிச்சல் கேட்டேலா. ஆமா, அப்போ சாப்பாடுக்கு யார சொல்லணும்?
இந்த அண்ணாச்சியை கூப்பிட்டுருக்க மாட்டி, கோயிலில் சோறு சாப்பிட்டேன், அழகு போல இருந்து எட்டியா. அதான் அவர் நம்பர் வாங்கி வச்சிருக்கேன், நமக்கு தேவைப்படும்னு. அவரையே கூப்பிடுவோம், நல்ல அழகா போ சோத்த பொங்கி போடுவார். சரியாட்டி சாம்பார், அவியல், முட்டைக்கோசு, வேற என்னது, பப்படம் உண்டு, ரெண்டு பாயாசம் வைப்போம். பாயாசத்து கூட போலி பூந்தி வைப்போம். எப்படியும் சாப்பாடில் யாரும் குறை சொல்லக்கூடாது, பொழிச்சிடணும்.
அண்ணாச்சியை கூப்பிட போறேரா? இந்த சாம்பார் அவியல் போடுறதுல எந்த காலம் நினைக்கிறே? இந்த காலத்துல இருந்துகிட்டு சாம்பார் அவியல் பருப்பெல்லாம் நல்லாவா இருக்கும்? அது வேண்டாம், நல்லா டிஃப்ரெண்டா போடுவோங்க. இப்போ பொம்பளை பிள்ளை, மூத்த பொம்பளை பிள்ளை வருஷ கணக்காயி இப்பதான் ஒரு விசேஷம் வருது, சாம்பார் அவியல் போடுவார், சாம்பார் அவியல்.
கல்யாணம்னா நல்ல வயிறார சாம்பார், பருப்பு, ரசம், தயிர், அவியல், வாழைக்காய் கூட்டு, முட்டைக்கோசு தோரம், பப்படம்னு மனசார வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு போகணும். நீ என்ன போ நீ என்ன சாப்பாடு சொல்லுத, என்ன போடணும் சொல்லு பார்ப்போம்.
எங்க புலாவெல்லாம் போட்டா வித்தியாசமா இருக்கும்ல. அங்கே புலாவு போட்டு வாழைக்காய் பொரிச்சு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு பதிலாக நம்ம அந்த காலிஃப்ளவர் பொரிச்சு நல்லா இருக்கும். போய் இவர் பண்டு கதை மாதிரி பேசாதி இருந்து பழைய காலத்து ஆளுவ மாதிரி.
சும்மா வளரிட்டு இருக்காத பத்துக்கோ, நீ பத்து பேசாம நீ வாயை பொத்து, எல்லாம் நான் பார்த்துக்கிடுவேன்.
ஆமா, நீர் இப்ப ஒரு மாதிரி பாப்பேரு, அதை பார்க்கோம்ல. சாம்பார் சாதமும் பருப்பு சாதமும் அந்த பழைய அலுவ மாதிரி போடணும், புலாவு போடலாம், பிசுமில்லா பார்த்து போடலாம். அதெல்லாம் உங்களுக்கு என்ன தெரியும்? அப்படி ஒரு சாப்பாடு இருக்கான்னு முதல்ல தெரியுமா?
பிஸ்மில்லா பார்த்தா ஷோ, எங்க இருந்துதான் இதெல்லாம் படிச்சுட்டு வந்து என் உயிரை வாங்கிட்டு கிடைக்கியோ நீ.
நீர் பேசாம இரியும், உங்களுக்கு ஒரு இதுவும் தெரியாது வந்து நின்னுக்கிட்டு. நான் இதுக்கு தான் சொல்லுகிறது, இத்தனை பழைய பண்டு பிடிச்ச ஆளுவெல்லாம் என்ன பிடிச்சி கெட்டி வைக்காதியம்மா கெட்டி வைக்காதியம்மா. அறிவு இருந்தா அப்பமே நீர் வேண்டான்னு சொல்லியிருப்போம்லானா?
நல்ல விஷயம் பேசிட்டு இருக்கும்போது சண்டை போடக்கூடாது பத்து. நீ எழுது. நம்ம அந்த இங்க மற்றவர் இருக்கார்ல, இந்த கன்னியாகுமரி பக்கத்துல இந்த மீன் விற்பார்ல, அவர் பேரை எழுது. பேர் வேற டக்குன்னு வர மாட்டுக்கு. போன விசேஷத்துக்கும் அவரை கூப்பிடலை பத்துக்கோ, அவர் கோவப்பட்டு கோவப்பட்டு போறாரு. அவர் பேரை எழுது.
பேரே சொல்லாம எவனுக்கு பேர நான் எழுதுறதுக்கு பேரை யோசிச்சு சொல்லும். இப்படி எல்லாமா நடந்தது?
ஆனா மாப்பிளைய பார்க்க நல்ல மனுஷன் போல இருந்துச்சே.
ஏடி இவ பைத்தியாரி மாதிரி எனக்கையும் கதை கேட்டுட்டு வந்து சொல்லிட்டு நிக்கா. இவ சொன்னான்னு பத்திரக்காளிட்ட போய் நம்ம சொல்லக்கூடாது, சொல்லி பிரச்சனை ஆகக்கூடாது, பேசாம இரு.
யாச்சி கீதாக்கா நம்பு, சத்தியமா அவர் சொன்னாரு. எனக்கு என்னமோ அவருக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு தோணுது. யாச்சி எப்படியாவது கல்யாணத்தை நிறுத்த பாப்பா ஆச்சி. கடைசியில பத்திராளியக்கா பாவம் இல்ல, மண்டபத்துல வச்சு இந்த மாதிரி ஏதாவது நடந்துன்னா அந்த அக்கா மனசு தாங்குமா?
ஆமா ஆச்சி, பாவம்ல அந்த அக்கா, அப்புறம் என்ன ஆகுமோ?
எடி இவ உளறிட்டு இருக்காடி, இவ முதல்ல தெளிவாவே இல்லை. எடி ஒண்ணு ஒண்ணு எத்தனை சொல்லு?
ஒண்ணு ஒண்ணு நாலு. ஆளை பாரு.
அடியா ஒண்ணு ஒண்ணு ரெண்டு, அவ நாலுன்னு சொல்லுவா.
ஐயே வள்ளி, ஒண்ணு ஒண்ணு ரெண்டு இல்ல? ஆமா ஆச்சி, இவ தெளிவாவே இல்ல.
ஐயோ பைத்தியார கூட்டங்க கூட கடந்துக்கிட்டு. ஏச்சி ஒன்று ஒன்று ரெண்டுன்னு எனக்கு தெரியும் ஆச்சி, நான் சொன்னேன். குழப்பாதியோ ஆச்சி, நான் நல்லா இருக்கவளையும் என்னை கிறுக்கு பிடிக்க வைக்காதியோ. சத்தியமா சத்தியமா என் ரெண்டு காதால கேட்டேயாச்சி. அவரு சொன்னாரு இது நடக்கவே நடக்காது, எனக்கு பிடிக்கவே பிடிக்கலன்னு சொன்னாரு. அதே மாதிரி வீட்டுக்குள்ள வந்தப்போ அவர் அமைதியா இருந்தாரா? யார்கிட்டையாவது ஒழுங்கா பேசினாரா? ஒரு மனுஷால்ட்டையும் பேசல.
ஆமாடி, பத்திரகாளி கூப்பிட்டதுக்குமே மூஞ்சி சுளிச்சுக்கிட்டு போயிட்டாரு. அவன் மோரையும் அவனும் அவன் சுளிக்க வேண்டியதா மூரை.
<laughs> யாச்சி, அது மூரை இல்ல மோரை.
எடி வாய் தவறி வந்துட்டு இவ்வளவு நேரம் கடந்துக்கிட்டு. எடி பத்திராளிக்கு வள்ளி இப்போ பேசாம இருட்டி, எனக்கு மனசுக்கு சரி வரல, பேசாம இருப்போம், நமக்கு அது சரி வராது, எனக்கே பண்ணிட்டு போறான்னு சும்மா இரு.
இல்ல ஆச்சி, நான் போன் பண்ணி மெதுவா அவர்கிட்ட போட்டு வாங்குதேன். உங்க போன்ல அதை ரெக்கார்டு பண்ணிடுவோம்.
இது ஒரு போனு, இதுல நீ ரெக்கார்டு பண்ண போறியா? ரெக்கார்டு அந்த எவ்வளோ அந்த போன்ல வராதுடி. மாய போன் வாங்கி தந்திருக்கான், நீ பேசுகிறது உனக்கே கேட்கும், நீ எவன்கிட்ட பேசுறியோ அது உனக்கு கேட்காது. அப்படிப்பட்ட போன் இது.
<laughs> யாச்சி, இது பழைய சைனா போனு.
சைனா போனது அப்படின்னு உங்க நைனாக்க போனதா சொன்னேன், சைனா போனதான். எடி பத்திராளி வள்ளி வாயில வேற பத்திராளி பத்திராளி வருவு, எனக்கு என்னவோ இது சரிபடுற மாதிரி தெரியலடி வள்ளி, விட்டுருவா முடி.
அது போனதாங்க, நீங்க சரிப்பட மாட்டியோ, நானே பேசிக்கிடுதேன்.
பாத்து வள்ளி, வாய விட்டுறாத, மாட்டணும்னு வையி அவ்வளவுதான்.
ஆமா, அவனுக்கு நம்பர் எப்படி உனக்கு தெரியும்?
அதெல்லாம் தெரியும் ஆச்சி, இருங்க நம்பரை போட்டுட்டு.
எம்மா நான் வெளியே போப் போறேன். மாப்பிள்ளை பேசி வச்சிருந்தா எங்க வெளியே போப் போற? அப்படி போக கூடாது. மாப்பிள்ளை பேசி வச்சிருந்தா வெளியே போக கூடாது, அது நல்லதுக்கு ஆகாது. வீட்டுல இரு நீ. என்னம்மா சொல்லுங்க? அப்படி யாரும் என்கிட்ட ஒண்ணுமே நீங்க சொல்லல. எனக்கு வெளியே போகணும். இது முதல்ல சொல்ல மாட்டீங்களா? நான் இப்ப எப்படி எனக்கு எனக்கு வெளியே போகணும்? நான் இப்படி வீட்டெல்லாம் இருக்க மாட்டேன்.
கண்ணு, அம்மா சொல்லதை கேளு கண்ணு, போ போய் ரூம்ல ஈரி.
என்னத்தை தான் நடந்துட்டு இருக்கும் அந்த வீட்டுல. இவளுக்கு என்ன வாங்க, ஒரு நல்ல காரியம் தானே பேசிட்டு இருக்கோம். மூஞ்ச மூஞ்ச வச்சிருக்க அழகா பாருங்க, பிள்ளை பரவிலேயே இருக்குதுவா. கல்யாணம் வேண்டாங்க, வெளியே போனுங்க, நம்ம எது செய்யோன்னு சொல்லுவோமோ அதை செய்ய மாட்டா, வேண்டாததெல்லாம் செய்யணும்னு அழுகா.
சின்ன பிள்ளைட்டி. சரி நீ பேர எழுது, முத்துமாணிக்கம். முத்துமாணிக்கம் பேர எழுது.
முத்துமாணிக்கம் அவன் வீட்டு விசேஷத்துக்குலாம் நம்மள கூப்பிட்டுதான் ஒழுங்கா. முத்துமாணிக்கம் பேர் எழுதி அவனை அனுசரிச்சு கூப்பிடுறதுக்கு எழுதி தொலையேன். ஹலோ, யாரு?
ஹலோ, நான் தான். இங்க பாரு, நான் சொல்லதை கேளு. நான் இங்க நான் வந்து நிக்கேன், உன்னை பார்க்கணும், உன்கிட்ட பேசணும். நீங்க வாயேன் கொஞ்சம்.
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? எங்க அம்மா என்ன வெளியெல்லாம் விட மாட்டா, ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
ஒன்னும் இல்ல, உன்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு நான் போயிருவேன். ப்ளீஸ் ப்ளீஸ், எப்படியாவது வெளியே வா. நீ வரலைன்னா அப்புறம் என்ன நடக்கும்னே தெரியாது.
என்ன நீங்க மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க? எங்க அம்மா வெளியே விட மாட்டேன்னா எப்படி வரதுக்கு?
நீ வரலைன்னா இங்க என்ன நடக்கும்னே தெரியாது. மறுபடி மறுபடி சொல்லுதான், என்ன நடக்கும்னே தெரியாது. போன வைக்க.
இவன் யாருக்கு இருக்க இடையில வந்து நின்னு என் உயிரை வாங்குதான். இருக்க பிரச்சனையில இவன் வேற. இன்னும் எப்படி வெளியே போறதுக்கு? வரலைன்னா என்னவும் நடந்துருன்னு வேற சொல்லுதான். ஐயோ, பேசாம புறவாசல் வழியா போய் மதில எட்டி சாடிட வேண்டியதான்.
ஹலோ, என்னங்க, நான் தான் பேசுகிறேன்.
ஹலோ, யாரு பேசுகிறது? நான் தான் அண்ணா. யாரு? குரல் ஏன் இப்படி இருக்கு? யார் வேணும் உங்களுக்கு?
குரல் ஏன் இப்படி இருக்குன்னா அழுது அழுத குரல் இப்படி இருக்கு. நீங்க பாருங்க. ஹலோ, கேக்குதா?
எட்டி சவத்த மூடி விஷயத்தை சொல்லிட்டி சம்மந்தமே இல்லாம அவனை கொஞ்சிக்கிட்டு கிடக்க.
யாரா இருக்கும்? ம், அழுதைன்னு சொல்லுதவ யாரு? யாரோ போட்டு வாங்குதவன்னு நினைக்கவ. இங்க பாருங்க, உங்களுக்கு யார் வேணும்? நீங்க எதிர்பார்க்க மாதிரிலாம் நான் கிடையாது. சும்மா என்கிட்ட இருந்து என்னத்தையும் போட்டு வாங்குறதுக்காண்டி எதுவும் பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கேன். போன வைங்க. நீங்க இருக்க பிரச்சனை இல்லை, நீங்க வேற போன வச்சுட்டு போமா.
ஹலோ ஹலோ, போன வைக்காதீங்க. ஹலோ.
ச்சே, கண்டுபிடிச்சிட்டாருன்னு நினைக்கேன் ஆச்சி. நல்ல உஷாரான ஆளா இருப்பாரு போல. போனவங்க நீ அசிப்புட்டாரு.
பின்ன நீ விஷயத்தை கேட்காம என்னத்தையோ பேசிட்டு இருக்க.
ஆமா, பைத்தியாரி மாதிரி இருந்து அலோ அலான்னு குரலையும் மாற்றி வச்சுக்கிட்டு உன் குரல் சும்மாவே கேவலமா இருக்கும். இல்லை குரலை மாற்றி வேற பேசினா எப்படி?
பின்ன எப்படி ஆச்சு இந்த விஷயத்தை கேட்கறதுக்கு? அப்படிதான் கேட்க முடியும்.
ஓட்டி, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை, பேசாம இரு.
இல்ல ஆச்சி, எப்படியாவது இதை நான் கண்டுபிடிச்சே ஆவேன்.
யாரா இருக்கும் இது? ஆ, ஒருவேளை அவியலா இருக்குமோ? அவியலா இருக்க வாய்ப்பு இல்லையே. குரலை பார்த்தா அப்படி தெரியலையே. யாரோ நம்ம கிட்ட இருந்து நல்லா போட்டு வாங்கலான்னு பார்க்காவ. இது நமக்கு சரிப்படாது. பேசாம வாயை மூடிட்டு போன துச்சா பண்ணிட்டு இருந்துருவோம்.
பேசாம பத்திரகாளி அக்காக்கே போன போட்டு பேசி சொல்லிருவோமா?
கிழிஞ்சு விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு புருஷன் சித்தப்பேன்னு சொன்ன கதை. ஏடி பச்சை காலைக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சு இவன் அவனுக்கு போன போட்டு ஒல ஒலன்னு விஷயத்தை கரைக்கலான்னு பார்த்தா சம்ம ஏட்டி இவளை தூக்கி அவனை தூக்கி எறி போடு, அவனை தூக்கி எரிஞ்சிட்டு இவளை பேசாம இவன் கதையை கேட்டுக்கிட்டு சம்மந்தமே இல்லாம பதில சொல்லிட்டு இருப்பா. பத்திர காலைக்கு தெரியாம கண்டுபிடிக்க விட்டு பைத்தியாரி.
ஓ ஆமா ஆமா, மறந்தே போச்சு ஆச்சி.
சரி, வள வளன்னு பேசாம வேற ஏதாவது வழியை கண்டுபிடிங்க. ஆனா ஒண்ணு ஆச்சி.
என்ன ஆச்சு மண்ணா போச்சுன்னு? அதான் மண்ணா போச்சு இல்ல, என்னத்த சொல்லிக்கிற?
சத்தியமா அந்த மாப்பிள்ளைக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாத மாதிரி தான் போன் பேசிட்டு இருந்தாரு. எனக்கு என்னவா அவர் பிசினஸ் சம்பந்தமா பேசுன மாதிரி தெரியல, கல்யாணம் பத்தி பேசுன மாதிரி தான் தெரிஞ்சுவு. உஷாரா கண்டுபிடிச்சு பத்திராளி அக்காவை நம்ம காப்பாத்த போறோம்.
ஒரு மாதிரி நாட்டிடுவோம் தான் நினைக்கேன். ம், எனக்கு செய்ய செஞ்சு தொலை. பிரச்சனை இதுன்னு வந்து என்ன இழுத்து விட்டியோன்னு வை, கட்டகம்பட்டிக்கு உறக்கத்துல மண்டையா பொழந்து போடுவேன்.
சோ, என்ன செய்யதுக்கு? பேசாம அவள்கிட்ட கேட்போமா? ரமணி வேண்டாம், அம்மிட்ட சொல்லி கொடுத்துருவா. ஏற்கனவே அதை வச்சு பிரச்சனை வேற வந்து. வேண்டாம் வேண்டாம். ஊதாவை கூப்பிடுவோமா? வேண்டாம், வெளியில ஃபர்ஸ்ட் இங்க இருந்து இறங்குவோம். எட்டி சாடி இறங்கிட்டு ஊதாவை பார்க்க போறோம்னு சொல்லுவோம். யாராவது கண்டுபிடிச்சா போயிருவோம்.